மே 30 முதல் ஜூன் 5 வரை உள்ள வாரத்திற்கான நட்சத்திர பலன்கள் மூன்று ராசிக்காரர்களுக்கு கடகம், சிம்மம், கன்னி. முதலில் கடகத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம் 4, பூசம், ஆயில்யம். புனர்பூசம் 4. விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் செலவுகள் அதிகரிக்கும், கவனம் தேவை. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் குடும்ப நலனில் அதிக அக்கறை செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். பூச நட்சத்திரம். அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு சஞ்சரித்தாலும் விரயகுருவின் பார்வையால் நெருக்கடி விலகும், உடல்நிலை சீராகும், வம்பு வழக்குகள் மாறும். லாபஸ்தான சூரியனால் வரவுகள் அதிகரிக்கும், வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம், அரசு வழியில் லாபம். ஆயில்யம் நட்சத்திரம். புதன் சூரியனால் முன்னேற்றங்கள் கிடைக்கும், புதிய சொத்துக்கள் வரும், வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும், உங்களுக்கு உண்டான பிரச்சனைகள் நல்ல முடிவிற்கு வரும். குரு பார்வை உங்களை பாதுகாக்கும். சங்கர நாராயணனை வழிபட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சங்கடங்கள் விலகும். அடுத்து பார்க்க வேண்டிய ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் சிம்மம். சிம்மத்தில் உள்ள மகம், பூரம், உத்திரம் 1. மகம் நட்சத்திரம். ஜென்ம ராசிக்குள் கேது சஞ்சரிப்பதால் மனம் குழப்பமடையும், தேவையற்ற சிந்தனை மேலோங்கும். தன குடும்ப அதிபதியால் வியாபாரம் முன்னேற்றம் அடையும், புதிய முயற்சிகள் வெற்றி அளிக்கும். பூரம் நட்சத்திரம். சுக்கிர பகவானால் நெருக்கடி நீங்கும், வருமானம் அதிகரிக்கும், ஒரு சிலர் புதிய வாகனம் வாங்குவீர்கள். குருவின் பார்வையால் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகும், திருமண வயதிற்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். உத்திரம் 1ஆம் பாதம். சூரியனால் தொழில் முன்னேற்றம் அடையும், உத்தியோகத்தில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக விலகும், புதிய தொழில் தொடங்குவதற்காக மேற்கொள்ளும் உங்கள் முயற்சி வெற்றியாகும். குரு பகவானால் பணவரவுகள், பொருளாதார நிலைகள் உயரும், நெருக்கடிகள் நீங்கும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசியில் உள்ள உத்திரம் 2 3 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1 2 பாதங்கள். உத்திரம் 2 3 4 பாதத்திற்கு பாகிஸ்தானத்தில் சூரியன் சஞ்சரிப்பதால் பெரியோரின் ஆதரவு கிடைக்கும். திங்கள் முதல் ராசிநாதன் சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நடக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். அஸ்த நட்சத்திரம். சத்ரு ஜெயஸ்தானத்தில் சனியும் ராகுவும் குரு பார்வையுடன் சஞ்சரிப்பதால் உடல்நிலையில் பாதிப்பு விலகும், வழக்குகள் சாதகமாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். சித்திரை 1 2 பாதங்கள். திட்டமிட்ட வேலைகளை நடத்தி முடிப்பீர்கள். குருவின் பார்வை செல்வாக்கை உயர்த்தும். நீங்கள் எதிர்பார்த்த பணம் வரும். திங்கள் முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்களது புதிய முயற்சிகள் பலிக்கும். இன்று மூன்று ராசிக்காரர்களுக்கு, அதாவது கன்னி ராசியில் உள்ள மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு பெருமாள்களை வழிபட நன்மைகள் உண்டாகும்.